அண்ணாக்கு வந்து இந்த வெயிலுக்கு தானே அந்த தொண்டை வந்து அடைச்சிட்டேன் என்ன.
பேர மீன் கறியும் சூட குழம்பு.
அதை வந்து கனகாலங்க போகிற செய்கிறது அப்படி வந்து வீடியோ இருக்க மாட்டேன் போமே யூடியூப்ல என்ன
நான் தான் வீடியோ எடுக்கிறோம், கொஞ்சமாச்சும் எனக்கு சப்போர்ட் தாங்க.
டொனிக் கொடுத்தா இன்னும் கூட பட்டுவேன். இப்படி நல்லா இருக்கா சாப்பாடு?
கேட்டா அப்படித்தானே எல்லாரும் சொல்லுவாங்க.
அந்த வயரிங் மேல மற்ற பைப் லைன் செய்யணும்னு சொன்னாங்க. அண்ணோட தொடர்புகள்லாம் தொடர்பு ஃபுல்லாகவே பைப்புகள் எல்லாம் ஜாயின் பண்ணி வச்சுட்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் பிஸியா
இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறையில் எங்கள் வீட்டாக நிற்கிறோம். என்ன இன்றைக்கு வந்துட்டு மாரிச்சுறை இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறையில் எங்கண்ட வீட்டு மொத்தத்தில் நிற்கிறோம்.
எங்கட வீட்டு முத்தத்துல நிக்கிறோம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் நேற்று தினம் வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். வந்துட்டு பல பல வருடங்களுக்கு பிறகு வந்துட்டு பெரிய வேலை திட்டம் ஒன்று வீட்டில் நடக்குதுன்னு சொல்லி நம்ம பெரிய திட்டம் ஒன்று நடக்குது.
பின்ன பெரிய திட்டம் தான், பார்த்தா தான் தெரியும், பார்த்தா தான் தெரியும்.
ஆ ஓ பார்த்தா தான் வந்து தெரியும். வந்துட்டு ரெண்டு நாளில் வந்துட்டு அது முடிஞ்சிடும். அப்போ நாங்கள் வந்துட்டு அப்போ நாங்கள் வந்துட்டு அதை வந்துட்டு ஒரு வீடியோ எடுக்கணும் தான் வந்துட்டு எங்களுக்கு ஆசை.
ஒரு இருக்கிறாரா?
அதை வந்து கனகாலங்க போகிற செய்கிறது அப்படி வந்து ஒரு வீடியோ இருக்க மாட்டேன் போமே யூடியூப்ல என்ன.
என்ன
அப்போ வந்துட்டு அதை ஒரு வீடியோ எடுக்கணும்னா நம்ம வந்துட்டு நிறைய நாள் ஆசை. அப்போ வந்துட்டு நாங்களாம் சேர்ந்து தான் வந்து வீடியோ எடுக்க போகிறோம். இப்போ வேலை செய்கிறாங்க வந்துட்டு அந்த அண்ணா வந்துட்டு வந்துட்டாரு நம்ம வேலைக்கு.
ம்
இப்போ அந்த அண்ணாவோட சேர்ந்து அந்த பைப் லைன் வந்துட்டு செய்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சொன்னக்காரன் பெஸ்ட் டைம் நீங்கண்டா
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணு.
அதிலே பெல் பட்டனை கொடுத்தேன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ அவங்க நாங்கள் அந்த பைப் லைன் செய்கிற இடத்த பார்க்கலாம்.
அப்படின்னு பார்க்கலாம்.
அண்ணா அங்கே போட்டார் மாமாண்ட கடைக்கு. என்னைய தான் வீடியோ எடுக்க சொல்லி போட்டு போனவர். பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் நடக்குதா பாருங்க.
மற்ற எடுத்துக்கலாம். அதில் கிடக்கு. ஓ, இந்த பைப்பு
இப்போ தான் பெப் பெப்ப செய்யணுமா.
ரெண்டு கொண்டு வரோம் நாங்கள் போட்டோம்.
பைப்புகள்
அம்மா தேத்தனி ஆத்தின்னு இருக்கா, வருவா. இதான் ஜெயராசன கிண்டின கிடங்கு.
பைப்பை போட்டு கொண்டு போவோமா?
ஓ
பைப்பை போட்டு எத்தனை பைப்பு பிடிக்கிறேன்னு பார்த்து
ஓ ஜெயராசன வை உங்க பெப்ப.
ஐயா ஆ
ஓ உங்க அம்மா எல்லாம் நிக்கிறா. பெப்பெல்லாம் வச்சாச்சு. நான் தான் வீடியோ எடுக்கிறோம், கொஞ்சமாச்சும் எனக்கு சப்போர்ட் தாங்க. அங்கால பெப்ப கேட்க பேராசனை வைக்கிறாரா?
எந்த நிமிஷம் வேண்டிதான் வரும் பார்ப்போமா? என்ன கிடக்கணும் பாருங்க. ஒரு பைப்பு போடுங்க. என்னண்டா இந்த பெண்டு இருக்கு என்ன? இந்த பெண்டு
அங்கே கௌதம் எல்லாம் பார்த்து நிற்கிறார்.
அது வளைச்சு போடுவோம். பெண்டு போடாங்க என்ன? பெண்டை போடுவோம் என்ன? பெண்டை போட்டு கொண்டு போவோம் என்ன?
ம்
ரைட்.
ம் அப்போ சிவன் தானே பெண்ட் இல்லாமலே கொண்டு போனால் அது பவராக இருக்கும். பெண்ட் எவ்வளோ வரும் அவ்வளவுக்கு இது இருக்கும். இந்த போஸ்ட் குறையும் தண்ணி. பெண்ட் போடாமல் அப்படி இழுத்து கொண்டு போன வேண்டாம். இங்கே இதே இஞ்சால விட்டு தரணும் தானே.
இந்த
ஓ இங்கே இந்த மூளை வேணும் இவ்வளோத்தையும் தட்டி எப்படி இவன் இது யாரோ காத்தானே நிலம் வெட்டு.
வந்ததான் தண்ணி தான் மட்டும்.
ஆ ஆ வெட்டக்கூடிய கிடக்கு.
ஐயாக்கு அம்மா டீ கொடுத்துருக்கா, குடிக்கிறாரா?
ம் ம்
நீங்க இதுல இது மினிசில பேர் வாரன்
ஓ
என்ன
அதில் எடுத்துங்க.
இந்த இதில் மம்படியார்
மம்பட்டி எடுக்க உங்களுக்கு.
அம்மா மம்பட்டியா அம்மா?
ஆ சரி இது நீ எடுத்து
ஓ என்ன கிழங்கு வெட்டுறீங்களா?
ஆமாம்.
ஆமாம். உழவு உழவு ஜெராசன் இரவு இரவு இரவா இரவா எல்லாம் வெட்டி முடிச்சிட்டாரா? இரவா இரவா
இது வேணா வெட்டினாடியா?
ம்
இரவா வெட்டி முடிச்சார்.
இங்கே அந்த டீ கட்டி வைக்க
நான் ஆறு மணிக்கு படிப்புட்டு
அதே எடுத்து போடாது.
ஓ
இங்கே எடுக்கணும் கட் பண்ணி பத்து.
ஒட்டுறாரா?
இப்போ ஜாயின் பண்ணுறேன். இப்போ ஜாயின் பண்ணுறேன்.
ஓ ஒட்டுறதுலேயும் ஜாயின் பண்றதா எனக்கு தெரியாது.
இப்போ ஜாயின் பண்ணி
அதுங்கண்டா அப்பம்மா என்ன செய்றீங்க? என்னங்க
அம்மா போடா ஜாயின்.
நல்ல வாசம் அடிக்குதுன்றா.
ம் அது ஜெயராசன் இருப்பாங்க அப்படியே நொட்டுறாங்க.
ஆ ஒட்டு ஒட்டு தானே இதான்
இது வீட்டை குறப்பத்து கிடக்கு ஜெயராசன்.
காற்று போனால் இல்லையா என்ன?
காற்று போட்டால் இரு போகாமல் மூடி மூடி வைக்கணும்.
அது ஓ அதுதான்.
இறையினா இப்போ என்ன இல்லை காற்றுக்கு தான் இது பாய்.
இருகினா கட்டம் பிளச் சாங்லே சாங்லர்.
நல்ல வாசம்.
ம் கொஞ்சம் குடிச்சு பாரு.
அப்பமா அன்னைக்கு என்ன கறி உங்களை விட்ட
எந்த கடையை போகிற அண்ணன்?
ஓ
அம்மாவிட்ட என்ன பேர மீன் கறியும்
அவன் எந்த கடை போகிறான்? எது
அவன் இந்த மாமன் முறையில்
சூட குழம்பு.
அப்படியே அங்கே ஒரு வரியா?
இல்லை, அங்கே போய் லீவு தான் யாருல அவனுக்கு கரவு புற வர்றான் தனியாக இந்த என்ன இல்லாமல் எடுத்துட்டு
எனக்கு
உங்க உங்க
என்ன கவர்
வா இந்த
நெல்லியடி
ஆயிட்டீங்க?
ப்ராப்பருக்கு.
புறாபுரம்.
ம் அப்போ நான்
ம்
ஆளுமென்ற சிநேகம் தானே.
இங்கே ரெண்டு பேரும் உங்களை குத்தாக்கி ஒரு ஆள் போகணும் இல்லை?
ஆளுமென்ற சிநேகம் தான்.
அப்போ உங்களுக்கு ஒரு ஆள் போகணும் இல்லை?
ரைட், எல்லாம் ஒட்டுனோட பாப்போம்
அப்போ நான் சொன்னேன்.
அதை வடிவம் அந்த இதுவாக இழுத்து விடுங்க.
மக்களே.
இங்கே தம்பி பேப்பர் துண்டு எடுத்து வா. அந்த பைப்புகளுக்கு அடையிறாங்க.
பேப்பர் துண்டு.
ஓ ஓடியா மண் போடு.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜென்ஸ் சாமான என்ன என்ன வேணும் சார்?
ஹலோ
ம்
ஆ ரைட். என்ன பைப்புகளுக்கு ஆ
ஆ சரி சரி.
சரி சரி.
சரி.
ம்.
ஓ அந்த ஒட்டோட வையுங்க.
இல்லை.
ஆ அப்படி மேலே வையுங்க.
ஆ.
உடைப்போமா? அலுமாங்கால போட்டோன்னா உடைச்சி விடுவோம். அந்த அதுவான விட்டு விடுங்க. நல்லா ஒட்ட விடுங்க.
ம்.
ஆ பேப்பர் பேப்பர் இருந்தால் அது அடைஞ்சு விடும்.
வினுசு பேப்பர் கொண்டாடுறீங்களே?
ஓடியா ஓடியா ஓடியா.
பேப்பர் கொண்டு வரட்டுமா?
சும்மா பழைய பேப்பரை எங்களை இருந்தால் கொண்டாயே. இந்த பேப்பருக்கு மண் போகாமல் அடைய வேணும் பேப்பரு.
ம்.
இந்த இதை மட்டும் ஒன்று.
ஓ உங்கள் நாடு உங்கள் இல்லை கடைசியாக தரேன் உங்களுக்கு இது நம்ம. ஆ ரைட், கொடு கொடு.
இது என்ன ஃபைல் மடியெல்லாம் கொண்டாடுறீங்க?
ஐயா எடுக்கூடாது, ஐயா எடுக்கூடாது. தானே
தர முடியல.
அங்கே விடு, அங்கே விடு.
அங்க விடுங்க, அங்க விடுங்க.
என்னடா ஐயாடு
அந்த பயிர் வேணாம், பேப்பரை கூட.
ரயில் வேணாம் இந்த கேட்குது.
ஆ பேப்பரை இன்னும் பெருசாக அடைஞ்சு விடுங்க. கசக்கி போட்டு அடைஞ்சாதான் உள்ள வரும்.
காணாத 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 டேய்.
இல்லை கசக்கி போட்டு அடையுங்க. அப்படி பேப்பரை கசக்கி போட்டு அடைஞ்சு விட்டா, ஆ ரவுண்டாக்கி அடைஞ்சு விட்டா வேண்டாம்.
ம்.
எனக்கு இருப்பா
அப்படியே கசக்குங்க, கசக்கி போட்டு சும்மா அடையுங்க.
கசங்க எப்படி எப்படி
ரவுண்டாக்கினா இதாங்க.
வினுசு
நான் கசக்குறேன்.
சும்மா உருண்டையாக்கி போட்டு உருண்டையாக்கி. ஆ ரைட்,
ஏசு அவருக்கு இருக்கிற மூளை உங்களுக்கு இல்லை பாத்தீங்களா?
சரிங்க, ரைட்.
ம்.
நல்ல மண் போகுது. ஆ சரி, அப்படியே விடுங்க.
ரைட். ம்.
வினுசு
சரிங்க, ரைட், வாங்க.
ம்.
நான்
இதெல்லாம் வாங்க.
அம்மா மாட்டாங்க. ஐயோ, இந்த சித்திர கொப்பிலாம் போகும்.
இத்தனை கொப்பியெல்லாம்
அது கூடாது.
என்னங்க
கூடாது.
வளர்ந்து
அடுத்து அந்த பக்கத்தான் என்ன
ஏடா
இங்கே ஒன்றா.
அம்மா ஸ்டைலா நிக்கிறாங்க பாருங்க. உண்மையா ஸ்டைலா நிக்கிறாங்க.
ம் ஏன்னா அங்கே கிடக்கு இல்லை, அதுக்கு இல்லை.
அதே மாதிரி தான்
ஆ சரிங்க.
என்ன கொஞ்சம் மொத்தமா இருக்கேன்ற வினுசு.
மொத்தம்
ஓ இது மொத்த தொட்டு மாதிரி இல்லை, மொத்தம் மெல்லிசு தெரிஞ்சாங்க இல்லை
இது மொத்தமா கிடக்குது.
இல்லை சரியான உங்களை கேட்பேன் அது மொத்தம்
பேப்பில் பேப்பு
அதுக்கே நான் வேற பேசு.
ஒரே பேப்பு தான். நான் மொத்த பேப்பு இல்லைன்னா சொல்லுவேன்.
நான்
இது ஒரே பேப்பு போட்டால் சொல்லுவேன்.
அம்மா, நீங்க நட்டு வேலையெல்லாம் முடிஞ்சோன்னா நான் கத்தியால கொத்த அப்படி இருக்கும்.
என்னது ஏன்?
வெப்ப இல்ல
நானும் கொத்தினாண்டா.
ஏனது
என்னங்க
ஒத்தி பாப்பா
என்னங்க
ஆ
இது போனி உடன் வைக்க விடான். எல்லாம் திறந்து தீனிய தின்ற, உள்கோட்டை தின்ற,
நான் இதனுடைய பேச்சு
ஆ
மாவட்டியை தின்ற.
அதெல்லாம் எனக்காக சொல்ல அதான் இருக்கு தான் வரைக்கும் இருக்கட்டும். தண்ணி சூதிக்கு வந்து விட்டு.
என்ன
அது ஆக நோம்பலா வெட்டினா தான் அப்படி வரும்.
இது அப்படி நான் அப்படி
ஏன் பெப்பு போகிற இடம் தெரிஞ்சு ஒரு அளவுக்கு மரங்களையும் நடுறண்டா பார்த்து அவடத்தை தவிர்த்து வச்சு விட்டா சரி.
ஆ அதுதான் இதுக்கு எங்க
இதுக்குள்ள
பத்து நிமிஷம் வந்துட்டு
இது
ஒட்டுப்படுதா பாருங்க, ஒட்டுப்படுதா
சரி, அந்த பெப்பு இருக்கா மேலே எடுங்க. இந்த கிடங்கால
மேலடுங்க ரச நோய்.
மேலே தூக்கி போடுங்க.
என்ன மினுசு?
கொஞ்சம் மேலே இருக்கா? அப்படி அப்படி போடுங்க, மேலே போடுங்க.
ஐயோ அடி வாடுங்க ஐயா.
ஆ அப்படி வச்சுக்கோங்க. ரைட்டா.
ஹாய்.
நான் தக்காளி சொல்றேன் காவாயு. எப்படி எடுவேன், எப்படி எடுவேன், எப்படி எடு எடு பார்த்தானே எல்லா பேப்பரும் ஒட்டினோன்னு
என்ன செய்யற?
ம்
ஓரம் ஓரம்.
அச்சோ ஒட்டட்ட மினுசு.
ஐயோ எல்லாரும் ஒட்டினோன்னு பார்ப்போம்.
சரி, அவங்க அங்கேருந்து அப்படியே ஒட்டி கொண்டு வந்துட்டாங்க. நான் என்ன நீளமா போகுது பாருங்க. சரி, ஒட்டி நான் அப்புறம் பார்ப்போம்.
மேலே தூக்கி போடுங்க.
காற்று போனா
இல்லை காற்று போனால் காஞ்சி போகும்.
ஆ காட்டு போனா
என்னங்க
காற்று போகணும் போவாங்க.
காற்று போனால் கா காஞ்சி போகும். காஞ்சி போகும்.
ஒரு ஒன் நிமிட்
எங்க போறீங்க மினுஸ்?
கடை
என்ன நேரா வருது அப்பமா?
கையில் ஊற்றாங்க, கையில் ஊற்றினா கையால் போவாங்க.
என்ன நேரா வருது?
என்னது நேரம் வருது?
விடுங்க.
ஆ
என்ன நேரா வருது அப்பமா? இது இந்த மேல நேரா அழும்பி நிக்குது.
வெப்பம் அவங்களோட வெப்பம் போல.
அப்படியா? சட்டியான அழுவையோ?
ம்
நான் பயந்துட்டேன் பாக்கண்டு. ஓகே, பாத்தீங்கண்டா சேங்கில கொண்டு வந்தாச்சு. என்ன வழியாக நான் சொல்லுங்க வினஸ், என்ன விரும்பல நிக்கிறீங்க?
புது அது வேலை செய்யறது அப்படித்தான்.
எஸ், என்ன என்ன செய்றீங்க?
நாங்கள் இந்த பைப்புக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு
ரெண்டு மூணு சொக்கெட் எடுக்கணும் இல்லை, இந்த எடுத்துக்கொண்டு எடுத்து போட்டு கையில் எடுத்து போட்டு இங்கே வச்சுட்டு வந்துட்டு
சப்ஜெக்ட் உங்க உங்க வீட்டு
ஆனால் இந்த இங்கே
இல்லை வேற ஒரு வீட்டான் சாமாங்கிறாங்க.
எடுக்க போக போறீங்க?
அதை திறப்பு எடுத்து போட்டு
இப்போ இந்த பைப் பண்ண வச்சா வேணுமா? வேணும் இது இதுதான் நான்
எடுங்க. அது தேவையில்லை, அது இதோட சரி. இதோட அப்படியே ஒட்டு அடிச்சுடுங்க சீரோட.
பப்பில் கிலோ வேண்டியது.
பெப்பை தூக்கி வச்சுடுங்க மேலே. அதில் வெண் போட்டு தான் இருக்கும்.
அதான் அப்படியே உங்களுக்கு
இதில் இதில் வைங்க. ஆ ரைட், இங்கே இறக்கி ஆ அந்த நேருக்கு அடிச்சுடுங்க.
அப்படி
இதே சொட்டு.
பாருங்க, நான் போயிட்டு வரேன்.
ம்
பாருங்க, ஒரு வேலையை முடிச்சுட்டு போவோம்.
நீங்கள் அப்படியே வச்சுட்டு சாப்பிடு சாப்பிடுங்க.
சரி,
நான் இப்பதான் வந்துட்டு நான் மாமான கடையால வந்துட்டு வந்தேன். நான் இப்போ வந்துட்டு அண்ணா என்ன செய்றீங்க?
நாங்கள் பைப்பை ஜாயின் பண்ணி கொண்டு இருக்கிறோமா?
இப்போ ஜாயின் பண்ணி கொண்டிருக்கோம். அண்ணாக்கு வந்துட்டு இது வெயிலுக்கு தானே அந்த தொண்டை வந்து அடைச்சிட்டேன் அண்ணா.
ஆமாம்.
இங்க ஜெயராஜ் என்ன அது என்னன்னு சொல்ற, அந்த
ம்
நான் அது
காஞ்சனா படத்துல காலை பிடிச்சோ நிக்க விட்டா கத்துவார், அதே மாதிரி இறுக்கி பிடிச்சோ நிக்க ஜெயராஜன்.
ஆ ஆ
ஜெயராஜன் அந்த கிடங்கெல்லாம் கட்டிங்க தானே உண்மைக்கு வந்துட்டு ஒரு ஏ நிப்பாட்டுறேன்.
ஓம். ஆ
ஆ அப்போ வந்துட்டு இந்த கிடங்கெல்லாம் வந்து கட்டினது ஜெயராசன் தான்.
இவன் சுழட்டி சுழட்டி எடுக்கிறான்.
என்னென்ன
இவன் சுழட்டி சுழட்டி எடுக்கிறானா?
என்னங்க?
சுழட்டி சுழட்டி இருக்கிறான் இப்படிங்க.
இப்படியே இப்படி இறுக்கி பிடிங்க. அப்படியா?
அப்போ வந்து பாராட்ட பாராட்டத்தக்க விஷயம் என்ன பேந்தண்ணா, இந்த கிடங்கு புள்ள ஆள் தான் பட்டி ஜெயராசன்.
அம்மா
ஓ சனிங்க.
ஆள்
ம் டொனிக் கொடுத்தா இன்னும் கூட பட்டுவேன்.
நல்லா இருக்கு.
அப்பா.
சரி, நாங்கள் இப்போ வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு டேங்க் ஏற்றல, அது நாளைக்கு தான் வந்து ஏற்றலாமாம்.
ஆ இந்த லைன் எல்லாம் போட்டு
நைட் வேலை செய்யல அது.
அது செய்யலாம். நைட்டு வேறு வேலை இருக்கிறபடினால ஒன்றும் செய்யலாம்.
ஆ சரி சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்து இந்த பெப்பெல்லாம் மொட்டட்டுன்னு நாங்கள் பார்ப்போம், அதுக்கப்புறமா என்ன செய்யறேன்னு சொல்லி. என்ன சரி ஓகே.
ம்
கன நேரம் வந்துட்டு நான் மில்லத்தன வேலையை வந்து நிறைய நேரம் செஞ்சு கொண்டு தானே. இப்போ வந்து சாப்பிட்டுட்டு தொடரோம்ன்ற காட்டம் வந்துட்டு நாங்கள் சாப்பாடை வந்துட்டு போட்டிருக்கோம். என்னம்மா இது முள்ளங்கியா?
ம் முள்ளங்கி வர்ற மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் பைத்தங்காய் விலாக்கட்டை கருமிளகா கத்தரிக்காய்
முள்ளங்கி வரையா? ஆ கறி மிளகாய் கத்திரிக்காய்.
ம்
எப்படி நல்லா இருக்கா சாப்பாடு?
கேட்டால் அப்படித்தானே எல்லாரும் சொல்லுவாங்க.
உண்மையாக நல்லா இருக்கு. சும்மா கிடையாது.
நாளையோட ஃபுல்லாக முடிஞ்சிடும் மேலே
கொஞ்சம் காலையில் சர்வா படிக்கிறேன்.
காலை போட்டுருமே.
ம் ஆ தேவைக்கு
ஆ ஆ
நானே சாமான் எடுக்க நேர்ந்துட்டு.
நீங்கள் இந்த வயரிங் வேலையெல்லாம் செய்கிறதோ?
ம்
ஆ நீங்களும் வந்துட்டு யாரும் இதுக்குள்ள இருக்கிற நீங்கள் அந்த வயரிங் வேலை மற்ற வந்து பெப் லைன் செய்யணும்னு சொன்னாங்க. அண்ணோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டாம், நாங்கள் வந்துட்டு நம்ம தருவோம். நீங்கள் தொடர்பு பண்ணி அண்ணாவோட செய்யணும் செய்யலாம். என்ன செஞ்சு கொடுப்பீங்களா என்ன? கொஞ்சம் சில வேலையெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சிடலாம் உங்களுக்கு.
ம்
இங்கே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்துட்டு இப்போ முன் சைடில் வந்துட்டு நடக்குது வேலை. முன்னுக்கு வந்துட்டு ஜெயராசன் நேம் அந்த அண்ணா வந்து வந்துட்டு செஞ்சு கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, பின்பக்கம் ஃபுல்லாக செஞ்சாச்சு என்ன?
ஓ
பின்பக்கம் ஃபுல்லாக செஞ்சாச்சு. அப்போ நாளை இது நான் வந்து வந்துட்டு டேங்குகள் எல்லாம் வந்துட்டு ஏற்றுறதாம். கீழே வச்சு காட்டுங்க வரும் அங்களவா என்னண்டு?
பாத்ரூம் பாத்ரூம் குளிக்கிற ஷவர்
ஓ நாளைக்கு தான் வந்து அந்த ஷவர் எல்லாம் வந்து போட்டுரு. நாளைக்கு வந்துட்டு கன காலங்களுக்கு பிறகு நாளைய தினம் நாங்கள் வந்துட்டு முழுக போகிறோம் ஷவர் தண்ணியில. என்ன ஜெயராசன் ஜெயராசன் நீங்க தோய்வீங்களே?
ம் ம் நீங்கள் முழுவதும் நான் தொலை
ஆ பாருங்க இப்போ என்னண்டு கிட்ட வாங்க
நீங்கள் முழுவதும் நான் தொலை
எப்படி?
இன்றைக்கு ஃபுல்லாகவே பைப்புகள் எல்லாம் ஜாயின் பண்ணி வச்சுட்டு நாளை தினம் தான் டேங்கெல்லாம் ஏற்றி ஜாயின் பண்ணுறேன். என்னண்ணா நாளைய தினம் தண்ணி இதில் வந்துட்டு பைப்பில் எடுக்கலாம்.
ம்
ஏன்னா சொன்னால் ஃபுல்லாக கிடங்குகள் எல்லாம் கிண்டி எல்லாம் செஞ்சது. அப்போ வந்துட்டு இன்றையோட வந்துட்டு பைப் லைன் முன் பொருத்துற வேலையெல்லாம் வந்துட்டு முடியுது. அப்புறம் நாளைய தினம் வந்துட்டு நாங்கள் டேங்கில் ஏற்றிக்க பார்ப்போம் என்ன.
தண்ணி தண்ணி ஏற்றி.
ஆ ஓகே, அதில் வந்துட்டு நாளைய தினம் பார்ப்போம். ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு இந்த இடத்துல வந்து நாங்கள் முடிச்சு கொள்வோம். நாளைய தினம் டேங்க் ஏற்றுற வீடியோவில் வந்துட்டு நாங்கள் சந்திப்போம். ஓகே, இதில் வந்து நான் முடிச்சு கொள்ளுவோம். சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தோம்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். ஏதாவது முடிப்போமே என்ன?
ஓமன் பாய்.
ஓகே, முடிச்சு கொள்வோம். பாய் ஒன்று காட்டுங்க. பாய்.
ரெண்டு.